Atlee வந்து அல்லு அர்ஜுனை வச்சு அடுத்ததாக ஒரு திரைப்படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் சூப்பர் ஹிட் திரைப்படத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த கூட்டணி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ பாலிவுட்ல மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா பாலிவுட் நடிகையும் இந்த திரைப்படத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க allu arjun கூட deepikapadukone. அவங்களோட இன்ட்ரடியூஸ் வீடியோவே வந்துட்டு பயங்கர வைரலாக போணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்துட்டு இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு வெளியிட்டதுக்கு அப்புறமாவே சூப்பராக வந்து பட்டையை கலப்பிச்சு அந்த வீடியோ. அண்ட் அவங்க வந்துட்டு சூப்பரான ஒரு கதாபாத்திரம் தான் ப்ளே பண்ண போகிறாங்க. அவங்களையும் தாண்டி இன்னும் ஒரு சில ஹீரோயின்ஸ் வந்துட்டு இந்த திரைப்படத்துக்குள்ள கமிட் ஆக போறாங்க. இது வந்துட்டு நமக்கு வேற ஒரு லோகத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு திரைப்படத்தை தான் atlee வந்து நமக்கு கொடுக்க போறாரு. கண்டிப்பா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணுவாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க படத்தோட ஒரு சில கிளிப்ஸை வச்சு. ஏன்னா முன்னாடியே ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் நடந்துச்சுல, ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா atlee ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் தோணி இருக்கும். ஸோ யாரெல்லாம் இந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan, STR, Trisha, Abhirami இப்படின்னு பலரோட நடிப்பில் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான திரைப்படம் தக் லைஃப் திரைப்படம். ஆனால் இப்படி நடக்கும்னு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு ஆகி போச்சு. மணிரத்னம் இப்படி ஒரு படம் எடுப்பாரானாலாம் நினச்சி கூட பார்க்கலன்னு நிறைய நெட்டிசன்கள் வந்துட்டு கமெண்ட்ஸ் போட்டுட்டு வராங்க. அதுக்கு காரணம் என்ன கதை, த்ரிஷா யாருக்கு, உனக்கா எனக்கா அப்படின்றது தான் கதையா அப்படின்ற அளவுக்கு தான் போயிருக்கு. ஸோ இதனாலே திரைப்படத்தோட வசூல் வந்துட்டு சரியா ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 5 நாள் முடிவுலயே தமிழகத்துல 37 கோடி ரூபாயை தான் வந்துட்டு வசூல் பண்ணியிருக்கு. உலகளாவிய ரீதியிலையும் பாத்தீங்கன்னா 78 கோடி ரூபாயை தான் வசூல் பண்ணியிருக்கு. அப்பதான் நாங்க ஆரம்பத்திலேயே சொன்னோமே, இந்த ஐப்பு கொடுக்குற திரைப்படங்கள் எதுவுமே வெளியானதுக்கு அப்புறமா அந்த ஐப்புக்கு ஏத்த மாதிரி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தக் லைஃப் திரைப்படமுமே ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. அடுத்தாவது உலகநாயகன் நல்ல ஒரு படம் கொடுப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். டாணாக்காரன் இயக்குனர் தமிழோட அடுத்த திரைப்படம் கார்த்தியை வச்சு தான் எடுக்க போறாரு. அது வந்து கார்த்தியோட 29வது திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வர கடல் பகுதியை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போறாங்களா. அடுத்து இந்த திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வைகை புயல் வடிவேலுமே நடிக்கிறாரு. கண்டிப்பா அவர் வந்துட்டு கார்த்தியோட அப்பா கேரக்டர் பிளே பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்துமே அவர் அந்த மாதிரி கேரக்டர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த படத்துல அவரோட கேரக்டர் பேசக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாரீசன் படத்துலையும் நடிச்சிட்டு வராரு. இதை தொடர்ந்து இப்போ கார்த்தியோட 29வது திரைப்படத்திலையும் கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகி நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்தடுத்து நல்ல படங்களை கொடுப்பாரு அப்படின்னு ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க.